இந்த தலைப்பை நம்ம யோசிக்கிறதுக்கு முன்னாடியே இது எல்லாமே திருவருட் பிரகாச வள்ளலாரால் தியானத்தில் வந்த ஒரு சொற்பொழிவு தான். கொல்லா நெறியை பற்றினா வள்ளல் பெருமானாரே சொல்லுகிறார். கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகந்தமை சிவமேன்னு சொல்கிறார். எல்லாமே ஏன் வள்ளலார்கிட்ட வந்தால் கொல்லா நெறியை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு. கொல்லா நெறியுடைய மகத்துவம் அதிகப்படியான விஷயம். அதை கொல்லா நெறி இருந்து கடைபிடிக்கிறவங்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அந்த தலைப்பில் இருந்து தான் நம்மளுடைய தயவு திரு செந்தில்குமார் ஐயா சிறப்புரை ஆற்றுகிறார். மிகவும் மகிழ்ச்சி, சிறப்பு.
அனைவருக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் கருணையால் சிரம் தாழ்ந்த தயவான அன்பான கருணை மிகுந்த என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனுக்கும் நமக்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்றது தெரியல. ஆனால் நினச்சி பாருங்கள், எத்தனையோ கோடிகளுக்கு மேல் மக்கள் இருந்தாலும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய பாதத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் நம்மில் சிலருக்கு தான் இருக்குது. இதை நினச்சி பாருங்கள். அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய கருணை இல்லைன்னா இந்த இடத்துல நம்ம இருக்க முடியாது. அந்த இறைவனுடைய திருப்பாதத்தை வணங்கி இந்த சிறப்புரையை தொடங்குகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் பேரின்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்னை சாந்த சத்குரு சந்திரமௌலி அன்னை திருவடிகள் வாழ்க வாழ்க. இயல்பாக நம்ம பேசிப்போம். இன்றைய இருக்கக்கூடிய நிலைமையில கொல்லா நெறி உண்மையை நினச்சி பாருங்க, எந்த நிலையில் இருக்குன்றது சன்மார்க்கிகளாக இருக்கிற நமக்கு வேணா அந்த கொல்லா நெறி எளிமையான முறையாக இருக்கலாம். ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை பிறர்கிட்ட போய் சொல்லுங்க, இன்னைக்கு நீங்கள் எந்த ஒரு உயிரையும் கொல்லாமல் தயவு செய்து இறைவனால் கொடுக்கப்பட்ட தாவர வகைகளை சாப்பிட்டு இருங்கன்னு சொல்லுங்கம்மாக்கா, கேட்கலாங்களான்னு பார்க்கலாம். நீங்கள் 1000 பேருக்கு சொன்னீங்கன்னா 2 பேர் திருந்துவாங்க. நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க, தயவு செய்து சொல்லிக்கிட்டே இருங்க, ஒருத்தர் திருந்தினா கூட போதும். இந்த கொல்லாமை என்ற நெறியை சொல்கிறதுக்காகத்தான் இறைவனார் எனக்கு இன்றைக்கி இந்த பணியை கொடுத்துருக்காரு. என்ன புண்ணியம் செய்தேனோ நான், என்ன புண்ணியம் செய்தேனோ, இந்த தயவு ஜோதி சன்மார்க்க சபையில் கொல்லா நெறியை பற்றி சொல்கிறதுக்காக. ஏன் திருவள்ளுவரும் வள்ளலாரும் கொல்லா நெறியை பற்றி ஒரே நேர்கோட்டில் சொல்லியிருக்காங்க? நம்ம வள்ளல் பெருந்தகைக்கே குருநாதர் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் பெருந்தகை தான். முதல் முதல்ல இந்த உலகத்தில் திருக்குறளுக்குன்னு ஒரு பயிற்சி வகுப்பு எடுத்தது நம்ம வள்ளல் பெருந்தகையார் தான். அதுவும் யாருக்குன்னா நம்ம மிக மிக அருகில் இருக்கக்கூடிய தொழுவூர் வேலாயுதம் முதலியார் ஐயா அவர்களுக்கு தான் முதல் வகுப்பை எடுத்திருக்கார். அப்போ எவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர்கள் நம்ம நினச்சி பாருங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் தொழுவூரில் இருந்த வேலாயுத முதலியார் ஐயாவுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம் ஏன் நமக்கு கிடைக்காது? ஐயாவோட சமகாலத்தில் நம்ம வாழலைனா கூட இறைவனார் நம்ம மனதில் இருக்கார், ஜோதி வடிவில் இருக்கார், நமக்கு எல்லா நலன்களையும் கொடுப்பார். வள்ளல் பெருந்தகை முதல் முதல்ல வேலாயுத முதலியார் அவர்களுக்கு பாடம் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் அணுக்கு தொண்டராக இருந்த காரணப்பட்டு சாமு கந்தசாமி பிள்ளை ஐயா அவர்களுக்கு எடுக்கிறாரு. கந்தசாமி பிள்ளை ஐயா யாருக்கு எடுக்கிறாங்கன்னா பிறையாறு சிதம்பரம் சுவாமிகள் ஐயா அவர்களுக்கு திருக்குறள் வகுப்பு எடுக்கிறாங்க. அது பாருங்க எப்படி வழி வழியாக வாழை மரம் எப்படி கட்டுவோமோ வழி வழியாக என்ன பண்ணோம், கன்று ஈன்னு எல்லா இடத்துலையுமே வெற்றியை தரக்கூடிய. அதனால தான் வழி வழியாக தோன்றர்கள் இருக்கணுன்றதுக்காக தான் வாழை மரம் நம்ம கட்டுறோம். அதே போல பிறையாறு சிதம்பரம் சுவாமிகள் யாருக்கு நடத்துகிறாங்கன்னா சீனி சட்டையப்பருக்கு நடத்துகிறாங்க. ஏன் இந்த திருக்குறளை மட்டும் இவ்வளோ ஒரு புடியாக பிடிச்சிட்டு வள்ளல் பெருந்தகையார் அவருடைய இடத்தை அடைஞ்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு சாதி மத இன வேறுபாடுகள் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் பின்பற்றக்கூடிய ஒரே நூல்னு பார்த்தீங்கன்னா நமக்கு திருக்குறள் தான். அதனால தான் வள்ளல் பெருந்தகை முதல் முதல்ல நம்ம வள்ளலார் எழுதின திருவருட்பாவை படித்து உலகத்தினுடைய இந்த இல்வாழ்க்கையை சரிங்க, நல்வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஆற்றலை கொடுத்துருக்கார். அப்போது அந்த வள்ளல் பெருந்தகையே திருக்குறளை படிச்சிருக்காருன்னா அப்போ எவ்வளவு சிறப்பாக இருக்கும் நினச்சி பாருங்களேன். மகாத்மா காந்தி சொல்கிறார், அடுத்த ஒரு பிறவி என்று எனக்கு இருந்தால் நான் ஒரு தமிழனாக பிறக்க வேண்டும். ஏன்? என்னுடைய தாய்மொழியாகிய தமிழில் திருக்குறளை பயில வேண்டும். அப்போ தான் அதில் இருக்கிற உள் உணர்வுகளை நான் தெரிஞ்சிக்க முடியும். இப்போ டிரான்ஸ்லேஷனில் மொழிபெயர்ப்பில் நான் படிக்கிறேன் அப்படின்றார். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள், என்னுடைய வாழ்க்கை வழிகாட்டி திருக்குறள். நான் எப்போல்லாம் சோர்ந்து போகிறேனோ, எனக்கு எப்போல்லாம் கவலைகள் வருகிறதோ, எனக்கு எப்போல்லாம் தான் மகிழ்ச்சி வருகிறதோ, எனக்கு எப்போல்லாம் ஆணவம் வருகிறதோ, அந்த இடத்தில் என்னை வழி நடத்தியது எனக்கு திருக்குறள். எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் தோல்விக்கே தோல்வி கொடுக்கக்கூடிய ஆற்றல் திருக்குறளுக்கு உண்டு. அவருக்கு ரொம்ப பிடிச்ச திருக்குறள், அறிவற்றம் காக்கும் கருவி சிறுவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண். அறிவு உன்னை அழிவு வராமல் காக்கக்கூடிய கருவி அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் எடுத்துட்டு வர்றார். இப்படி மிகச்சிறந்த ஒரு திருக்குறள்ல கொல்லாமை அப்படிங்கிற இது பார்க்குறோம். என்ன கொல்லாமை என்றால் என்ன? நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் பிற உயிர்களை கொல்றது தான் கொல்லாமை அப்படின்னுட்டு. வள்ளல் பெருந்தகை சொல்றாரு, பிறரை மனதால் கூட துன்பப்படுத்தாமல் இருப்பதற்கு பெயரும் கொல்லாமை. கஷ்டப்படுத்தாதீங்க, பிறர் மனதில் அவர்களை திட்டுவதும் அவர்கள் மனம் வருத்தப்படக்கூடிய அளவுக்கு பேசுவது கூட பிறரை கொல்லுதல் தான். ஒரு ஆடோ மாடோ கோழியோ வெட்டுறோம், அதுதான் கொல்லுதல் அப்படின்னு அர்த்தம் கிடையாதுங்க. பிறர் மனம் துன்பப்படாத அளவுக்கு நீ பேசுங்க, பிறர் மனம் துன்பப்படுத்த அதுவும் ஒரு கொலைக்கு நிகரானது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அந்த கொல்லாமை என்ற அதிகாரத்தை பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமையை நம்ம பார்த்துடலாம். மூன்றாவது அதிகாரம் கொல்லாமை. எந்த ஒரு உயிரையும் கொல்லக்கூடாது. அறவினை யாதெனின் கொல்லாமை கோரல். அறம் என்றால் நல்ல செயல். நல்ல செயலில் எல்லாமே அடங்கிடும். ஒருத்தருக்கு பொருளை கொடுத்து உதவுறது, உணவை கொடுத்து உதவுறது, மகிழ்ச்சியாக பேசுதல், பிறருடைய கஷ்டத்தை போக்குறது, கண் இல்லாதவர்களுக்கு ஒரு ரோடு கிராஸ் பண்ணி விடுறதோ, ஏதோ ஒரு உதவி செய்கிறதோ, படிக்கிறதுக்கு புத்தகம் இல்லாத மாணவர்களுக்கு புத்தகம் வாங்கி கொடுக்கறதோ, சரிங்களா, இது எல்லாமே அறம். அறவினை யாதெனின் முதல்ல அறம்னா என்னடான்னா பிறர் மனதையும் பிறருடைய உயிரையும் கொல்லாமல் இருப்பதுதான் முதல் அறம். கொல்லாமை அறவினை யாதெனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாம் தரும். இந்த ஒரே ஒரு செயலை நீங்கள் பின்பற்றினால் எல்லா நல்லதும் உங்களுக்கு பின்னாடி வந்துடுமா. பிற உயிர்களை கொல்லாமலும் பிற உயிர்களை துன்பப்படுத்தாமலும் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த உலகத்தில் நீங்கள் வேறு எந்த அறமும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அது எல்லாம் உங்களை தேடி தானாக வரும்.
ரெண்டாவது, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே நம்ம வள்ளல் பெருந்தகை சொன்ன வழி, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. நமக்கு என்ன கிடைச்சாலும் சரி, ஒரே ஒரு சின்ன பிஸ்கெட் கிடைச்சா அங்கே இருக்கக்கூடிய ஏதோ ஈயோ எறும்போ அது கொஞ்சம் கொடுத்துருங்க, காகமோ அது கொஞ்சம் கொடுத்துடுங்க. கொடுத்துட்டு நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்க. பகுத்துண்டு நமக்கு கிடைத்த பொருளை, உணவுப் பொருளை பிரித்து பக்கத்தில் இருக்கும் இந்தாப்பா கொஞ்சம் சாப்பிடுப்பா அப்படின்னு கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்றதுல இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி, பெரிய மகிழ்ச்சியிலே பெரிய மகிழ்ச்சியான பிறரை மகிழ்வித்து பார்த்தல். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. நமக்கு கொடுக்கக்கூடிய கிடைத்த உணவை, இறைவன் கொடுத்த உணவை பிறருக்கும் கொடுத்து அதனால் மகிழ்ச்சி பெறுவதுதான் உயர்ந்த மகிழ்ச்சி. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள்ள, நூலோர் நமக்கு முன் வாழ்ந்தவர்கள், முன்னோர்கள் இந்த உலகத்தில் எழுதி வைத்த அறங்களுக்கு எல்லாம் தலையாய அறம் பிறருக்கு உணவு கொடுப்பது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள். தொகுத்து வைத்தல்னா பெரியவங்க அந்த காலத்தில் ஔவையார் முதல் கொண்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரியவங்க வரைக்கும் எழுதுறது என்னன்னா, எல்லாருக்கும் உணவை கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. அப்போ 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம சொல்கிறோம், 2000 ஆண்டுகள் முன்பு, எத்தனாயிரம் ஆண்டுகள் ஆச்சு திருக்குறள் எழுதின்னு தெரியாது. இன்றைக்கு வரைக்குமே அதனுடைய கருத்துக்கள் ஆழ்ந்து எல்லாராலும் பேசப்பட்டு வருகிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் பார்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நூலாக பதிவு செய்யப்படுகிறது. அடுத்து, ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்றதன் பின்சார பொய்யாமை நன்று. இந்த உலகத்துல மிகச்சிறந்த ஒரு செயல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிறரை கொல்லாமல் இருத்தல். இதுக்கு அப்புறம் தான் எந்த ஒரு செயலாக இருந்தாலும், பொய் பேசாமல் இருக்கிறியா அது மிகச்சிறந்த ஒரு செயல். பொய் பேசாமல் இருக்கிறது தான் இந்த உலகத்தில் இருக்கிற பெரிய ஒரு அறமே. ஏன்னா யாராலும் கடைபிடிக்க முடியல, கடைபிடிக்க முடியாது. ஏன்னா இந்த கலியுகம் இன்றைய சூழல்ல நம்ம பொய் பேசாமல் வாழணும்னு நினைச்சோம்னா விரைவில் அழிவை நோக்கி போக வேண்டியிருக்கும். ஏன் இந்த இடத்துல உட்காந்துட்டு இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. உண்மையாக வாழ்க்கையில் நீங்கள் பின்பற்றி வேணா பாருங்க. ஒரு 2 நாள் நான் பொய்யே பேசலை அப்படின்னு சொல்லிட்டு பேசி பாருங்க. அந்த பொய் பேசாமல் இருக்கிறதே ரெண்டாவது தான்றாரு. அப்போ முதல்ல எது? கொல்லாமை, பிற உயிரை கொல்லாத. நினைச்சு பாருங்க, பொய் பேசாமல் இருக்கிறது எவ்வளவு ஒரு கடினமான செயல். ஹரிச்சந்திரன் பொய் பேசாமல் இருக்கிறது எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்றது நமக்கு தெரியும். நல் ஆறு எனப்படுவது யாதெனின், ஆறு என்றால் வழி, நல்வழி. நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. பிற உயிர்களை கொல்லாமல் அழைத்து போறதுதான் மிகச்சிறந்த நல்வழி. இதை நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இப்ப இருந்தே அந்த குழந்தைங்களுக்கு பிற உயிர்கள் மீது அன்பு காட்டு, ஜீவகாருண்யம் செய்ய அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க. நீங்களே அதை செய்யலைன்னா கூட அந்த குழந்தை காலையில் எழுந்த உடனே முதல் வேலையா காக்கைகளுக்கு உணவு கொடுக்கும். நீங்க வேணா செய்து பாருங்க. இந்த குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிளி மாதிரி சொன்னது அப்படியே சொல்லும், செய்யறது அப்படியே செய்யும். ஒரு தடவை நீங்கள் இந்த குழந்தைங்களுக்கு இந்த நாய்க்கு உணவு கொடுக்கறதோ, காகத்துக்கு உணவு கொடுக்கறதோ, பசித்தோருக்கு உணவு கொடுக்கறதோ, இதை நீங்கள் அந்த குழந்தைங்களுக்கு எடுத்துகிட்டு பாங்க, அந்த குழந்தைங்க அதை அப்படியே பின்பற்றி நமக்கு நல்லா செய்யும். ஆக நம்ம குழந்தைங்களுக்கு முதல்ல சொல்லி கொடுக்க வேண்டிய நல்ல பழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லாறு எனப்படுவது யாதெனின், நல்ல வழி என்று சொல்லப்படுவது யாது என்றால் கொல்லாமை, பிற உயிர்களை கொல்லாத. சரி, அதுக்கு பதிலாக வேற என்ன செய்? பிற உயிர்களுக்கு உணவு கொடு, பசித்தோருக்கு உணவு கொடு, இதை செய்யுங்க. இந்த உலகத்தில் மிகச்சிறந்த ஒரு மாமனிதராக நீங்கள் வரத்துக்கான வாழ்த்துக்கள். நிலை அஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை. இந்த வாழ்க்கையை நினைச்சு பயந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தவ வாழ்க்கையை மேற்கொள்வாங்க. ஏன் இந்த உலகத்தில் இந்த வாழ்க்கைக்கு பயந்து சம்பாதிக்கிறது பயப்படுறாங்களா? இந்த உலகத்தில் வாழ முடியாதுன்னு பயப்படுறாங்களா? அதுக்காகலாம் பயப்படலையாம். ஐயோ, இங்கே இருந்தால் பிற உயிர்களை நம்ம துன்பப்படுத்துவோம் நினச்சி தான் தவத்துக்கு போயிருக்காங்களே தவிர இங்கே வாழ முடியாமல் சம்பாதிக்க முடியாமல் பயந்து யாரும் போகலை. இங்கே இருந்தால் பிற உயிர்களை நம்ம கொண்டுடுவோமோ, பிறர் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிடுவோமோ அப்படின்னு அஞ்சி தான் தவத்திற்கு போயிருக்காங்களே தவிர சம்பாதிக்கிறதுக்கு பயந்தோ குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு பயந்தோ போகலை. பிற உயிர்களை கொல்லாமல் இருப்பதற்காக தவநெறியை வாழ்ந்து வருகிறார்கள். இல்லறத்தில் இருந்து, காட்டுக்கு போயிடுங்கன்னு சொல்லலை, இல்லறத்தில் இருந்து கொண்டே பிற உயிர்களை கொல்லாமல் வாழ்வது எப்படின்னு கத்துக்கிறதுக்காக தவத்தை மேற்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிருண்ணும் கூற்று. நீங்க பிற உயிர்களை மட்டும் எந்த ஒரு துன்பமும் படுத்தாம அந்த உயிர்களுக்கு நல்ல ஜீவகாருண்யம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா யமன் உங்கள் அருகில் வருவதற்கு கூட அஞ்சுவார். கூற்று யமன். யமன் உங்கள் அருகில் வந்து நிற்பதற்கு கூட வருத்தப்படுவார். எப்படி? ஐயோ, இந்த இவரு எல்லாருக்கும் நல்லதை செய்கிறாரே, இவரை போய் இந்த உயிரை எடுக்கிறதுக்கு நம்ம வந்துட்டோமே அப்படின்னு அஞ்சி பயந்து ஒதுங்கி நிற்பானான் யமன். கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான். பிற உயிர்களை கொல்லாமல் நல்வழி நடத்தக்கூடிய ஒரு மா மனிதனை உயிரை எடுப்பதற்கு வந்த யமன் கூட தயங்கி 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 நிற்பானாம். எவ்வளவு ஒரு நல்ல மனிதரை நம்ம அழைச்சிட்டு போறோமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவாராம். இந்த 10 திருக்குறள்லையும் ஒரு மனிதன் இந்த 33வது அதிகாரத்தை வள்ளுவ பெருந்தகை 1330 திருக்குறள், 133 அதிகாரங்கள், அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். அறத்துப்பால் 38 அதிகாரம் 380 திருக்குறள், பொருட்பால் 75 அதிகாரம் 750 திருக்குறள், காமத்துப்பால் 25 அதிகாரம் 250 திருக்குறள், 133 அதிகாரங்கள் மொத்தம்.
இந்த 133 அதிகாரங்களின் மிகச்சிறந்த அதிகாரமாக, ஒவ்வொரு அதிகாரமும் மிகச்சிறந்தது தான். இதில் 33வது அதிகாரத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு. எந்த உயிரும் வருத்தப்படுத்தாத, துன்பப்படுத்தாத அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு கருத்தை நமக்கு சொல்கிறாங்க. இதை வள்ளலார் எப்படி நம்ம பார்க்குறாரு அப்படின்றத பார்ப்போம். கொல்லாமை என்னும் இந்த தலையாய கடமையை கடைபிடித்தவங்க நம்ம வாழ்க்கையில் 2 பேர். முதல்ல வள்ளுவ பெருந்தகை, அப்புறம் நம்ம வள்ளலார் பெருந்தகை. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னார். நம்ம மக்கள் மனம் வாடி இருந்தாலே நம்ம கண்டுக்கிறது கிடையாது. நான் சொல்கிறது 20% பேர் தான். 80% மக்கள் எல்லாருக்குமே மனித நேயத்தோட, உயிர் நேயத்தோட ஜீவகாருண்யம் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் கெட்டது அதிகமாக வெளிப்படுதே தவிர நல்லது அதிகமாக வெளிப்படுத்துறதில்ல. கெட்டது அதிகமாக செய்தித்தாளில் சொல்கிறாங்களே தவிர நல்லது அதிகமாக சொல்கிறதில்ல. 80% மக்கள் ஜீவகாருண்யத்தில் இருக்காங்க. 20% தான் இல்லை. அந்த 20% தான் வெளியில் தெரியுது, 80% செய்கிறவங்க தெரியல. இன்னைக்கு வள்ளலார் வழியும் வள்ளுவர் வழியும் கடைபிடிச்சிட்டு கோடிக்கணக்கான மக்கள் வந்துட்டு இருக்கிறாங்க இந்த கொல்லா நீரை நோக்கி. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னார். இந்த உலகத்தில் எந்த ஒரு மூலையிலும் ஒரு சிறிய ஓரறிவு வளரக்கூடிய ஒரே ஒரு அறிவு படைத்த அந்த பயிர் கூட வாடக்கூடாது, மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தாருன்னா, அப்போது ஆறறிவு கொண்ட நமக்கு ஏதாச்சும் துன்பம் வரணும்னு நினச்சிருப்பாங்களா? அப்போ எவ்வளோ நல்ல வழியை காட்டி திரு அருட்பா அப்படின்ற ஒரு இது நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. அதை நம்ம படிக்கணுமா இல்லைங்களா? அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆறு உயிர்களுக்கெல்லாம் நான் அன்பு செய்தல் வேண்டும். அப்பா, அவங்ககிட்ட நான் எதுவும் கேட்கல, சொத்து கேட்கல, சுகம் கேட்கல, மகிழ்ச்சி கேட்கல. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களும் நன்றாக வாழணும், நல்ல மனசோட வாழணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், யாரும் யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுத்துக்க கூடாது. இறைவன்கிட்ட கேட்குறாரு, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் முடிஞ்சு போச்சு, மனிதனை மட்டும் சொல்லலை, இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிரும் இன்புற்று வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும். அப்பா கிட்ட கேட்கிறாரு, அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், நான் வேண்டதை கேளுங்க, எனக்கு நல் அருள் கொடுங்க. சரிப்பா, நீ என்னப்பா கேட்குற சொல்லு. இந்த உலகத்தில் இருக்கிற 6 உயிர்களும் அன்பா வாழணும், மகிழ்ச்சியா வாழணும் சொல்லிட்டார். நம்ம வள்ளுவர் சொல்றாரு பாருங்க, தன்னுயிர் நீப்பினம் செய்யற்க தான் பிரிது இன்னுயிர் நீக்கும் வினை. மனிதர்களே, உங்களுடைய உயிர் போறதா இருந்தா கூட பரவாயில்ல, இன்னைக்கு நிலைமைக்கு நல்லா நினச்சி பாருங்க. மருத்துவர்கிட்ட நம்ம போனோம்னா அவங்க சொல்றது முதல், இந்த ஆட்டு சூப் சாப்பிடுங்க, இந்த சிக்கனில் இருக்கக்கூடிய இது சாப்பிடுங்க, முட்டை சாப்பிடுங்க, இதெல்லாம் சாப்பிட்டு தான் மனிதன் வாழணுமா? இதெல்லாம் இல்லாமல் வாழ முடியாதா? நம்மளே தவறான வழியில் நடத்துகிறோம். படித்தவங்க தவறான வழியில் நடத்துகிறோம். இங்கே சொல்கிறார் வள்ளுவர், தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க, உன்னுடைய உயிர் போவதாக இருந்தாலும் போகட்டும். தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க, உன் உயிர் போதான போட்டுண்டா. தான் பிரிது இன்னுயிர் நீக்கும் வினை, பிற உயிர்களை கொன்று அதை சாப்பிட்டு தான் நீ வாழணுன்ற அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட நோயால் நீ போனாலும் பரவாயில்ல, உனக்கு மேலிடத்தில் உனக்கு இடம் இருக்குது. ஆனால் அந்த நோய் போவதற்காக பிற உயிர்களை அழித்து நீ இந்த உலகத்தில் வாழ்வது வாழாமலே இருக்கலாம். எவ்வளோ நல்ல கருத்து பாருங்க. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க, தன் உயிரே போவதாக இருந்தாலும் பிற உயிர்களை நீ கொல்லாத. தான் பிரிது இன்னுயிர் நீக்கும் வரை, பிற இனிமையான உயிர்களை நீ கொன்று தின்னாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு இது சொல்கிறாங்க பாருங்க.